அடடே வாக்கண்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
சார் நான் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்பா ஆமாம்பா. நான் நல்லா இருக்கேன். எங்கே காலேஜுக்கு போகிறதோட சரி, காலேஜ் போகிறேன்னா வீட்டுக்கு வரணும், அப்புறம் வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலை பார்த்துக்கிட்டு அப்புறம் அப்படியே போயிடுதுப்பா. வெளியே எங்கேயும் வரதில்லை. நீ அப்புறம் படித்து முடிச்சிட்ட, வேற என்ன பண்ணலான்னு ஐடியாவில் இருக்க?
ஏய் அங்க பாரு, ஒருத்தவன் எவ்வளோ அழகா இருக்கான்னு. ஐயோ இவனா? ஏண்டி இவனை உனக்கு தெரியுமா என்ன? ஆனா எவ்வளோ அழகா இருக்கான் பாரு. எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சதுன்னா நான் லவ் பண்ணி இவங்கிட்டே சரண்டர் ஆயிடுவானா பார்த்துக்கேன். பேசாம இருக்க போறியா இல்லையா பண்ணின்னு? ஏய் தென்றல், ஏண்டி ஏன் ஒரு மாதிரி ஹேங்கிரி ஆகுற? நீ இந்த மாதிரிலாம் ஆகுற ஆள் இல்லையே, என்னாச்சு? அவனும் அந்த அளவுக்கு கேவலமான இல்லையே, அழகா தானே இருக்கான். எதுக்கு இவ இவ்வளோ டென்ஷன் ஆகுறா?
எங்கே சார், நான் இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணல சார் என்ன பண்ணுறது அப்படின்னு. அண்ணன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறாரு, பெரிய அண்ணன் விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் ஏதாவது உங்களை மாதிரி காலேஜ் ப்ரொஃபஸராகவோ இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா எனக்கும் காலேஜ் விட்டு பிரிக்கிறது மனசு ஒன்றும் ஏற்றுக்கலாம் பார்த்துக்கோங்களேன். என்னமோ காலேஜ் படிச்சுட்டு காலேஜ்லேயே ஒர்க் பண்ணும் போல் ஆசையாக இருக்குது. அதை பற்றி தான் நான் திங்க் பண்ணல சார். பார்த்துட்டு ஏதாவது ஐடியா வந்தால் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குறேன். ஏதாவது உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள்.
கண்ணா என்னப்பா இப்படி பேசுகிற? உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் நான் எங்கே போகிறேன்? ஆனால் நீ படிச்சுட்டு இப்படி ப்ரொஃபஸராக திடீர்னு வரணும்னு சொல்லி ஆசைப்படுறதுனா என்னது சொல்லு? சரி, உனக்கு எது எது உனக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதில் ஃபோக்கஸ் பண்ணு. அப்போ தான் நம்ம வந்து அந்த ஒரு இதில் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஆமாம் சார், நானும் இன்னும் ஒன்றும் மம்மி டாடிட்ட இன்னும் ஒன்றும் சொல்லலை. அவங்களும் ஒன்றும் என்கிட்ட இன்னும் எதுவும் கேட்கல. படித்து முடிச்சதோட அப்படியே சரி கொஞ்ச நாள் இப்படி போட்டோம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன் சார்.
நம்ம மீசக்கார சார் அங்கே நிற்கிறார்ல, அவர்கிட்ட சும்மா ஏதாவது பேச்சு கொடுத்து இந்த பையன் யாரு என்னன்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கலான்னு ஐடியாலாம் எனக்கு வருது. நீ கொஞ்சம் தள்ளு, நான் பார்த்துட்டு வரேன். Praveen sir, Praveen sir.
அடடே வா மகா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இங்கே காலேஜுக்கா? சீக்கிரமாக வந்துட்ட போல. தென்றல், நீ இங்கே தான் இருக்கியா? அண்ணா, உன்ன மாதிரியே ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணுன்னா அந்த தென்றல் தான். ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, காலேஜ்லேயே ஃபஸ்ட்டாக வரும் பார்த்துக்க. நீ காலேஜை விட்டு போன உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு, ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு தென்றல். இந்த பொண்ணு தான். ஏன்னா பாரேன் பேசேன்.
இவகிட்டியா? இவகிட்ட யார் பேசுவா?
ஏப்பா என்னாச்சு கோவப்படுற? இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா என்ன?
ஆமாம் சார் தெரியும், எங்கள் அத்தை மாவ தான்.
ஓ, அத்தை பொண்ணா? சரிதான், அதான் ஒரே மேட்சிங்காட்டுக்கு ஒரே மாதிரி படிக்கிறீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. வருங்கால மனைவின்னு சொல்லு, ஏன் மறைக்கிற?
இவளை யார் கல்யாணம் பண்ணிப்பா? இவ ஒரு அருந்த வாள் சார். இவ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று உருட்டிக்கிட்டு தீனி மூட்டை. வீட்டில் எது வச்சிருந்தாலும் எடுத்து எடுத்து அப்படியே தனியாக போய் தனியாக போய் திங்கிற வேலை தான் இவ வேலையே. தீனி மூட்டை.
நானும் போனா போதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவரா போனா அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கு. மாமான்னா பார்க்க மாட்டேன். தீனி மூட்டைன்னு யாரை சொல்ற? நீ தான் நல்லா தின்னு தின்னு நல்லா பாடி பில்டர் மாதிரி உடம்பு ஏற்றி வச்சிருக்க.
நானும் ஏதோ பாவம்னு தான் சொல்லி பார்க்குறேன். இல்லைன்னா இப்போ இங்கே நடக்கிறதே வேற பார்த்துக்கு. தீனி மூட்டை.
சும்மா சும்மா தீனி மூட்டை தீனி மூட்டைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் பார்த்துக்கு.
அவ்வளோதானா? அப்புறம் என்ன பண்ணுவ சொல்லு?
ஆ என்ன பண்ணுவனா? போடா எரும மாடு பண்ணி.
ஏய், எதுக்கு உன் பேருன்னா என்கிட்ட சொல்ற சொல்லு?
ஏய் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கு. மாமானு ஏதோ ரோட்டில் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பொறுமையாக பேசுனேன். அப்புறம் இல்லைன்னா நடக்கிறதே வேற பார்த்துக்கு. இன்னைக்கு கொண்ட இவன் முகத்தில் முழிச்சிட்டு நான் காலேஜ் போகிறேன். இன்னைக்கு காலேஜ் விளங்குன மாதிரி தான். காலேஜில் ஒரு கிளாஸும் உருப்படாது இன்னைக்கு. ஐயோ, நான் யார் முகத்தில் முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அவன் முகமே முன்னாடி முன்னாடி வருது. போ.
ஆமா, இவ பெரிய ஸ்ரீதேவி. இவ மூஞ்ச பார்த்துட்டு போனா எல்லாம் அப்படியே ஜிகு ஜிகுன்னு நடக்கும். போடி அந்த பக்கத்து.
யாரடா போடின்னு சொன்ன?
ஒன்னதான் ஒன்னதான்.
நீ போடா போடா. சும்மா வந்துட்டான் இப்போதான் சைக்கிளை தூக்கிட்டு, ஏதோ ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி.
யாரை பார்த்துடி போடான்னு?
ஒன்னதான் ஒன்னதான்.
ஏ பொடி சாணி உண்டை, தின்னு தின்னு தீனி மூட்டை. எங்க வீட்டில் இருக்க, எங்க அத்தை வீட்டில் இருக்க எல்லாத்தையும் தின்னு தின்னு அழிக்கிற ஒரே ஒருத்தவன் நீ மட்டும்தாண்டி தீனி மூட்டை.
ஆமாண்டா, எங்கள் வீட்டில் நான் தான் திங்கிறேன். உனக்கு என்ன, உனக்கு எங்கே எரியுது சொல்லு?
ஒத்துக்கிட்டல நீனே, அது வரையும் எனக்கு சந்தோஷம்.
ஏய் இது உங்க மாமாவா? பரவாயில்லடி, எவ்வளோ அழகா இருக்கார்ல. ஏய் மரா, நீ கொஞ்சம் இப்போ வாயை மூடுறியா இல்லையா? இல்லைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற பார்த்துக்க, வாயிலே குத்தி போடுவேன்.
சார், இவருக்கால பெரிய உலக அழகின்னு நினப்பு. எப்போ பார்த்தாலும் மேக்கப் பாக்ஸோட தூக்கிட்டு அப்படியே மூஞ்சில இந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் இருக்குமே, அந்த ப்ரஷ்ஷை வச்சு மூஞ்சில பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பா. அதனால தான் இவ பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா. இல்லைன்னா கேவலமாக இருக்கும், கன்றாவியாக இருக்கணும் பார்த்துக்கோங்களேன்.
ஆ ஏய்
பாருங்க, மாடு கிணக்கிற மாதிரியே கிடைக்கிறா பாருங்களேன்.
ஏய் உனக்கு மரியாதை அவ்வளோதான் பார்த்துக்கோ. நடக்கிறதே வேற ரோடுன்னு பார்க்குறேன். சீ, இவன் போகிற போக்கில் இன்னைக்கு இவன் முகத்தில் முழிச்சிட்டு போயிட்டேன். இன்னைக்கு நான் காலேஜுக்கே போகல, நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஆமாம், நீ காலேஜுக்கு போயிட்டா மட்டும் அப்படியே காலேஜ் அப்படியே இருக்கிற எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு தான் மொதல் ஆளாக வந்துடுவ. போடி அந்த பக்கெட்டு.
எப்பா கண்ணா, உண்மையிலே அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு தான்ப்பா.
சார், நீங்கள் சும்மா இருங்க கொஞ்ச நேரம்.
ஆமாம், நீ மட்டும் நல்லா கரைச்சி குடிச்சு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்டாக வந்துடுவ. போடா.
நீ போடி முதல்ல, நான் பொது ரோட்டில் நிற்கிறேன்.
நான் மட்டும் என்ன உன் தலையில நிற்கிறேன்? நானும் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன்.
நில்லு, பஸ் ஸ்டாண்டில் நில்லு. அந்த பக்கத்து காற்று அடிச்சதுன்னா அப்படியே பறந்து காத்தோட காத்தா போய் காலேஜில் இறங்கிரும். சரியா? தீனி மூட்டை தீனி மூட்டை.
திரும்ப திரும்ப இந்த மாதிரி சொன்ன கண்ணா அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கு.
என்னடி அவ்வளோதான் பார்த்துக்க அவ்வளோதான் பார்த்துக்குன்னு சொல்கிற? என்ன பண்ண முடியும் உன்னால்? உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? பேசாமல் அப்படியே கிளம்பு, பொழப்ப பார்த்துட்டு. சரியா? பாய் பாய், போயிட்டு வா.
இன்னைக்கு நான் உன்னை பேசிக்கிறேன்டா. வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாட்ட சொல்லி உன்னை பேசிக்கிறேன்டா. சரி, இன்னைக்கு எவன் முகத்தில் முழிக்க கூடாதுன்னு நினச்சேன்னா அவன் முகமே முன்னாடி வந்து நின்று இன்னைக்கு ரொம்ப இம்சை பண்ணுது. சரி, இன்னைக்கு ரொம்ப இதாக இருக்கு. ஏய் தென்றல், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. அவன் சொல்கிறான்னா நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. நீ தான் அழகி தெரியுமா? இருக்கிறதுலே நீ மட்டும்தான் அழகி. காலேஜிலே பேரழகினா நீ மட்டும்தான். காலேஜிலே ஃபர்ஸ்ட்டாக வரவனாலும் நீ தான்.
ஆஹா, அப்போ இவ தான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்றா, அதனால தான் இவ வந்து இப்படி கெட்டு போறா. அப்போ காரணம் வந்து இந்த குட்டிக்காக்கா தான்.
ஆமாம், இவன் சொன்னான்னு நான் ஃபீல் பண்ண போகிறேன். வாடி போகலாம்.
கண்ணா, என்ன அந்த பொண்ணுகிட்ட இப்படி சண்டை போடுற? நீ ரொம்ப நல்ல பையன் நினச்சனே. வருங்கால மனைவிங்கிறதால ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறியோ?
சார் நீங்கள் வந்து சும்மா இருங்க சார், எப்போ பார்த்தாலும் வருங்கால மனைவி அது இதுன்னுட்டு. அத்தை பொண்ணு அவ்வளோதான், எனக்கும் அவளுக்கு செட்டே ஆகாது. இப்போ இல்லை, அது எப்பவுமே செட் ஆகாது.
என்னப்பா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, செட் ஆகாதுன்னு சொல்கிற? என்னை பொறுத்தளவு மோதல் ஆரம்பிக்கிறது என்றைக்குமே காதலில் தான் முடியும்னு சொல்லுவாங்க. அது கல்யாணத்தில் கூட முடிய வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்க.
வாய்ப்பு இல்லை சார், வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்கிற கதை தான். எனக்கு வந்து மோதல் மோதலாக தான் இருக்கும், காதலாக மாற வாய்ப்பே இல்லை. அவளை போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா? தீனி மூட்டை. ஆனால் அவகிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது அப்படின்னா, அவள் நல்லா படிக்கிறா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏன்னா எங்கள் அத்தை வீட்டில் அவ்வளோக்கு யாரும் படிக்கல, 3 பொண்ணுங்க தான். 3 பொண்ணுங்களில் இவ ரொம்ப நல்லா படிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இவன் மேலே ஒரு சின்ன மைக்ரோட் பாயிண்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. காலம் போக்கில் எல்லாம் முடிவு பண்ணட்டும். சரிங்க சார், வரேன்.
சரி கண்ணா, சரி பாரு.
எங்கே இங்கே தானே வரேன் நான் காணுமே. நான் வந்துட்டான்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே. எவளோ எவளோ.
என்று நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன். இவளே இவளே என்று இதயம் தெரிந்தேன், இளமை இளமை பாதித்தேன்.
ஹாய்டா, என்ன டைம் ஆயிடுச்சு?
மாமா வீட்டில் கொஞ்சம் வேலை, அது இல்லாமல் என் ரெண்டு தங்கச்சிங்க இருக்காளுங்களே, சரியானவளுங்க. நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு துருவிக்கிட்டே இருக்காளுங்க. என்ன அடிக்கடி எங்கே வெளியே போகிற வெளியே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காளுங்க. நான் அதையும் இதையும் சொல்லி ஏமாத்திட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்குது.
சரி சரி, வா வந்து உட்காரு வா. நானும் இப்போ தான் வந்தேன், ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகுது. இருந்தாலும் வந்தவொடனே உன்னை பார்க்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. சரி வா, கீழே உட்காரு.
ம்.
அந்த அளவுக்கு அவன் தங்கச்சிங்க உன்னை கேள்வி கேட்குறாளுங்க. ம், நீ அக்கா தானே, அவளுங்களை சரி கட்டிட்டு நீ வர வேண்டியதானே? அவளுங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம எப்படி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது?
ஐயோ ஏன் கேட்குறீங்க? இங்கே போறியா அங்கே போறியா, அங்கே என்ன போகிற இங்கே என்ன போகிற? சப்பா எங்கள் அம்மா கூட என்னை எதுவும் கேட்கறதில்ல. இவளுங்க என்ன பேச்சு பேசுகிறாளுங்க, இவளுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது.
இல்லைன்னா பேசாமல் உண்மையை சொல்லிடு, நான் இந்த மாதிரி மாமாவை லவ் பண்ணுறேன், அவரை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு. எங்கள் அத்தைலாம் ஒன்றும் சொல்லாது.
அம்மா ஒன்றும் சொல்லாததான், இவளுங்க கம்மன் இருக்க மாட்டாளுங்களே. எதுக்கு அவனை லவ் பண்ணுற, அங்கே எதுக்கு போகணும் இங்கே எதுக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப ஆடுவாளுங்களே.
சரி, இப்போ நாளைக்கு உன் தங்கச்சிங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்னை விட்டுட்டு போயிடுவியா நீ? ஆ, சொல்லு பார்க்கலாம்.
மாமா என்ன மாமா இப்படி சொல்கிற? ஆ, நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? ஆ சொல்லு பார்க்கலாம். அது அப்போ ஏதாவது ஒரு தைரியம் கிக்கிரியம் ஏதாவது வந்துச்சுன்னா சரி பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதான். உங்கள் அத்தை ஒன்றும் சொல்லாததான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியாதா? இவளுங்க ரெண்டு பேருனா எனக்கு அக்காளுங்களா இருக்காளுங்களே, அதுதான் பிரச்சனையாக இருக்குது.
இங்கே பாரு நீ செய், நீ இதே மாதிரி நினச்சிட்டு இருந்தீன்னு வச்சுக்க, அவளுங்க உன்னை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாளுங்க. புரியுதா?
ஆ புரியுது புரியுது மாமா.
என்னமோ புரியுது போ உனக்கு. இப்பயே இப்படி இருக்க, நீ என்ன என்னை கல்யாணம் பண்ணுவ என்ன பண்ணுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆமாம் ஆமாம், எங்கள் அண்ணனுங்களும் உன் தங்கச்சிங்களும் என்ன பேச்சு பேசிக்கிறாளுங்க. இதில் வேற வந்துட்டு எப்படி எல்லாரும் சரி பண்ணி கல்யாணம் ஆகி எல்லாம் ஒட்டுக்கா இருக்க போகிறோமோ தெரில, எவ்வளோ பிரச்சனை வரப்போதோ தெரியல.
அதை நினச்சாதான் எனக்கும் கஷ்டமாக இருக்குது. என்ன நடக்குமோன்னு தெரியல, பார்க்கலாம். யார் விதி யாருக்கிட்ட இருக்குன்னு யாருக்கு தெரியும்.
சரி சரி, இங்கே வந்தது என்ன பழைய புராணத்தெலாம் பேசுறதுக்காக வந்தோம். கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போகலான்ட்டு வந்தா சும்மா ஏன் அண்ணா அதை பண்ணுறான், உன் அக்கா அதை பண்ணுறா, தங்கச்சி இதை பண்ணுறான்னு பேசிக்கிட்டு விடு, அவங்க எல்லாத்தையும் விட்டு தள்ளு.
ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறது சரிதான். மற்றவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ முடியாது.